மகாபெரிவா சரணம். மகாபெரிவா அடிக்கடி விரும்பி ரசித்து கேட்கும் கதை இது. இந்த கதையின் மூலம் நமக்கு பெரியவா உணர்த்துகின்ற பாடமும் அருமையானது. பால் தன் கதையை சொல்வது போல் அமைந்துள்ளது. பாலுக்கு ஒரு பெரிய வருத்தம். பசுவின் வயிற்றில் இருந்தேன். என்னை ஒருத்தி கறந்து பாத்திரத்தில் ஊற்றினாள். அடுப்பை பற்ற வைத்து அந்த பாத்திரத்தை அடுப்பில் வைத்து சூடாக்கினாள். எனக்கு வலி தாங்கவில்லை, துடித்து போனேன். பசுவின் வயிற்றில் அமைதியாக இருந்த எனக்கு ஏன் இந்த சோதனை என்று என்னை நானே நொந்து கொண்டேன். பொங்கிய நிலையில் என்னை அடுப்பிலிருந்து இறக்கி வைத்தாள். நேரமாக நேரமாக நான் ஆறியதும் புளித்த மோரை கொண்டு வந்து என்னோடு சேர்த்தாள். இது என்னடா புது தண்டனை என்று வருத்தப்பட்டேன். அதன் பிறகு யாரும் என்னை பற்றி கவலைப்படவில்லை. மறுநாள் திரவமாக இருந்த நான் திடமாக மாறிப்போனேன். எனக்கு தயிர் என்று புதிதாக ஒரு பெயரை வைத்தார்கள். அத்துடன் நிறுத்தினார்களா? என்னை ஒரு பானையில் ஊற்றி மத்து கொண்டு கடைய ஆரம்பித்தார்கள். நான் மறுபடியும் மோர் என்ற திரவம் ஆனேன். கடைந்து கடைந்து கடைசியில் என்னுள் இருந்த ஒரு திடப்பொருளை வரவழைத்து அதற்கு பட்டர் என்ற பெயரும் சூட்டினார்கள். அப்பாடா, இனியாவது என் வாழ்க்கை பெட்டராகுமா என்று ஏங்கினேன். அத்துடன் தீர்ந்ததா என் கஷ்டம்? இல்லை. அந்த வெண்ணெயை மறுபடி அடுப்பில் வைத்து உருக்கினார்கள். என் உயிரே போவது போல் அவ்வளவு வலி. என்ன செய்வது, பொறுத்துதான் தீர வேண்டும். எனக்கு இப்போது நெய் என்ற புது பெயரை வைத்தார்கள். உருகிய நெய்யை ஒரு ஜாடியில் ஊற்றி அந்த வீட்டில் ஜன்னலுக்கு பக்கத்தில் வைத்தார்கள். அவ்வப்போது என்னை சிறிது எடுத்து புறங்கையில் வைத்து முகர்ந்து பார்த்தார்கள். நான் மிகவும் வாசனையாய் இருப்பதாக பேசிக்கொண்டார்கள். பாலாக இருந்த நான் பட்ட கஷ்டங்களையெல்லாம் இப்போதுள்ள நிலைமையையும் நினைத்தபடியே இருந்த நேரத்தில் ஜன்னலுக்கு வெளியே இரண்டு பெண்கள் பேசிக்கொள்வதை ஒட்டு கேட்டேன். ஒருத்தி மற்றவளிடம் கேட்டாள், உங்கள் ஊரில் பால் என்ன விலை? மற்றவள், அரை லிட்டர் 6 ரூபாய் என்றாள். இது அந்த காலத்து பால் விலை. உடனே முதல் பெண்மணி, ஆனால் இந்த நெய் விற்கிற விலையை பார்த்தியா, 16 ரூபாய் சொல்கிறான். இதுவும் அந்த கால விலை. ஜன்னலுக்கு பக்கத்திலே ஜாடிக்குள் மூடி கிடக்கும் நான் அவர்கள் பேசிக்கொண்டதை கேட்டு ஒரு பக்கம் ஆச்சரியம், இன்னொரு புறம் ஆனந்தம். சந்தோஷத்தால் தள்ளாடி வெளியே குதித்து விளையாடலாமா என்று தோன்றியது. ஆயினும் மனதிற்குள் ஒரு பெரிய நிம்மதி.
பெருமூச்சு விட்டேன் பேரானந்தத்துடன். நினைத்து பார்க்கிறேன், இப்போது பாலாக இருந்தபோது என் மதிப்பு வெறும் 6 ரூபாய்தான். ஆனால் பல இன்னல்களை தாங்கி வலிகளை பொறுத்து வேதனைகளை சகித்து கொண்டு இப்போது நெய் ஆன பிறகு என் மதிப்பு கூடிவிட்டதே. இதை நினைக்கின்ற போது நான் அன்று பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை எனக்கு என்றது அந்த நெய். இந்த கதையை ஸ்ரீ மகாபெரிவா அடிக்கடி விரும்பி கேட்பார்களாம். ஏனெனில் இந்த கதை நமக்கு உணர்த்தும் நல்ல ஒரு பாடம். நாம் வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கும் சோதனைகள், சவால்கள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் நம்மை பதப்படுத்தி, வளப்படுத்தி, பக்குவப்படுத்தி, நிலைப்படுத்தி என்றும் நிலையான, நிரந்தரமான, என்றும் மாறாத, எவராலும் மாற்ற முடியாத பலத்தையும் வளத்தையும் நிம்மதியையும் இறை உணர்வையும் அளிக்க நமக்கு இறைவனால் நமக்கு நடத்தப்படும் பரீட்சைகள், சோதனைகளை இறைவன் அருளால் ஆசியால் வென்று துயர் நீங்க பெற்று முடிவில் நல்லாசி பெறுவோம் திண்ணியமாக. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர என்னும் நாமம் ஒன்றே நம் தாரக மந்திரமாய் உயிர் மூச்சாய் கொள்வோம். மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும்.